அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. Can you put a camel through the eye of a needle? அதாவது டிரான்ஸ்லேஷன் என்பது, மொழியாக்கம் என்பது சரியாக இருத்தல் வேண்டும். இல்லை என்றால் அது விபரீதமாக அமைந்துவிடும் அல்லது வில்லங்கத்தில் முடிந்துவிடும். இப்படி தான் ஊசியின் காதில் ஒட்டகத்தை நுழைக்க முடியுமா என்ற பழமொழிதான் அது. ஊசியின் காதில் ஒட்டகத்தை எப்படி நுழைக்க முடியும்? கேமல் என்பதற்கு மொத்தமான கயிறு என்பது ஒரு பொருள், ஒட்டகம் என்பது பொருள். இங்கே மொழியாக்கம் எப்படி செய்யப்பட வேண்டும் என்றால், ஊசியின் காதில் மொத்தமான கயிறு நுழையுமா என்பதுதான் சரியானது. ஆக கேமல் என்பதற்கு ஒட்டகம் என்றும் கயிறு என்றும் பொருள் இருப்பதால் இங்கே தவறாக ஒட்டகத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். எனவே ஊசியின் காதில் ஒட்டகம் நுழையுமா என்பது அல்ல, ஊசியின் காதில் மொத்தமான கயிறை நுழைக்க முடியுமா என்பது என்பதுதான் சரியான அர்த்தம். இதுதான் can you put a camel through the eyes of a needle. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.